ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Karthigai தீபம்ல back to back summer ட்விஸ்டாக இருக்குது. இந்த மேரேஜ்குள்ள இன்னும் எவ்வளோலாம் ட்விஸ்ட் இருக்குன்னு தெரியல. ஒரு நியூ என்ட்ரி வேற வர இருக்காங்க மண்டே எபிசோட்ல. ஸோ இப்போ வந்து சாட்டர்டேவோ எபிசோட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு நாள் வந்து பிரேக்கு, இனிமேல் மண்டே தான் எபிசோட். அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரிக்கு மாயா அண்ட் மகேஷ் பற்றின எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயம் நம்ம மாயாவுக்குமே தெரிய வந்துருச்சு. ஸோ இதை வந்து மகேஷ் கிட்டையும் அண்ட் நம்ம சந்திரா இருக்காங்களே அவங்க கிட்டயும் சொல்றாங்க. ஈவன் சந்திராவுக்குமே அந்த உண்மைகள்லாம் தெரியும். பட் அவங்க வந்து சொல்லாம இருக்காங்க. Because Sivanandi வந்து எதையும் இதுக்குள்ள சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாரு. இப்போதைக்கு இந்த உண்மைகள் எல்லாமே தெரியும் அப்படின்ற விஷயம் வில்லன் கேங்ஸ் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அண்ட் கார்த்திக்மே எவ்வளோ போராடி பார்த்தாரு டாக்டர் வந்து உண்மையை சொல்லுவாங்கன்னு. பட் டாக்டர் வந்து உண்மையை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில சாமுண்டீஸ்வரியால தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ டாக்டர் சைட்ல இருந்தும் எந்த ஒரு ட்ரூத்துமே ரிவீல் ஆகல. ஆனா அடுத்த வாரத்துக்கான ப்ரிவியூ பார்க்கும்போது கார்த்தி வந்து ஒரு பர்சனை கூட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. சீரியஸ்லி அது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். Because எப்படியும் ஏதாவது ஒரு ட்ரை பண்ணி அந்த மகேஷ்க்கும் சாரி மகேஷ்க்கும் ரேவதிக்கும் இருக்க மேரேஜை வந்து நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவர் வந்து கெட்டவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ எப்படியாவது கார்த்தி வந்து அதை ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். ஈவன் சாமுண்டீஸ்வரி ஆல்ரெடி பிளான்ல இருக்காங்க, கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் கார்த்திக் வந்து இப்போ செகண்ட் மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவரை வந்து கூட்டு வந்து அவங்க ஃபேமிலிக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதாவது நம்ம பாட்டிக்கு, அப்புறம் அவங்க பிரதர்ஸ்க்கு, அப்புறம் வந்து நம்ம மயில், அப்புறம் ரேவதியோட அப்பாக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவரை தான் வந்து ரேவதிக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போறேன்னு சொல்றாரு. Because இவர் ரொம்ப நல்ல கேரக்டர், நான் எது சொன்னாலுமே கேட்பாங்க அப்படின்ற மாதிரி. ஈவன் கார்த்தி எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவருமே சொல்றாரு. அந்த நியூ என்ட்ரி வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபேஸ் தான். பட் எனக்கு கிளியரா தெரியல, எங்கேயோ பரிச்சயமான ஃபேஸ் மாதிரி தான் இருக்கு. ஒன்ஸ் ஐடி கிடைச்சா ஷேர் பண்றேன். கார்த்திக் வந்து பக்காவா பிளான் பண்ணிட்டாரு, மேரேஜ் நிறுத்திட்டு இவர் கூட கல்யாணம் பண்ணி வச்சணும்னு சொல்லி. பட் சாமுண்டீஸ்வரி ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க, மேரேஜை நிறுத்தி கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ணணும். அண்ட் ஹோல் ஃபேமிலி மற்றவங்களா இருக்காங்க இல்லையா, வடிவுக்கரசி அம்மா எல்லாருமே, அவங்களாம் வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு சைட் பிளான் பண்றாங்க. இன்னொரு சைட் சிவனாண்டி வந்து பாத்தீங்கன்னா சந்திரா கிட்ட எல்லாமே சொ அதாவது சந்திரா வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரிக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி. அப்போ சிவனாண்டி சொல்றாரு, சாமுண்டீஸ்வரி இருந்தா தானே இந்த கல்யாணம் நான் ஐ மீன் மகேஷ்க்கும் ரேவதிக்கும் நடக்காம ஸ்டாப் ஆகும். ஸோ சாமுண்டீஸ்வரியை கிட்னாப் பண்ணிட்டா கல்யாணம் நடந்துரும்ல அப்படின்றாரு. சப்போஸ் அவங்களை கிட்னாப் பண்ண முடியலனாலும் கார்த்தியை வந்து கிட்னாப் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. ஸோ என்னதான் நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து கார்த்திகை தீபம் இந்த மேரேஜ் டாக்ல வெயிட்டிங்ல இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, கார்த்திக் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டுவாரா? Because Karthik already marriage ஆகிடுச்சு, அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வந்து அப்புறம் ரேவதி கழுத்துல தாலி கட்டுவாரா? அண்ட் தாலி கட்டின இம்மிடியேட்டா வந்து கார்த்தி தான் அவங்களுடைய மாமா பையன் அப்படின்ற விஷயம் தெரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இனிமேல் லைனப்ல இருக்கு கார்த்திகை தீபம்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க, கார்த்தி ரேவதி மேரேஜ் நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கும் தான் எனக்குமே தோணுது. Because முருகரே வந்து சொல்லியிருக்காரு இல்லையா பாட்டிமா கையில, அதனால நான் வந்து எனக்கு தோன்ற விஷயம் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு. பட் எதுவுமே அவர் சைட்ல இருந்து ஒரு அப்டேட் கூட ஷேரே ஆக மாட்டேங்குது. அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.